அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்தின் இரண்டாம் சோமவாரம். இந்த நாள் சிவ வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். திருமண தடை நீங்க, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்படாமல் இருக்க, தொழிலில் முன்னேற்றம் உண்டாக, குறிப்பாக மனதில் நிம்மதி கிடைக்க இன்றைய நாள் சிவாலயத்திற்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு நாளுமே நம்மளால் முடிந்த அளவிற்கு ஆலயங்களில் நடக்க இருக்கும் அபிஷேகத்திற்கு ஏதேனும் பொருட்களை வாங்கி கொடுக்கும் போது அதற்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். அதை போல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது, கண் பார்வையற்றவர்களுக்கு உணவளிப்பது, உதவி செய்வது, இதை போன்ற விஷயங்களெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கர்ம வினையின் பாதிப்பு குறைந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நினைத்தபடி கண்டிப்பா நடக்குங்க. நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நான் எப்பவுமே சொல்றது கர்ம வினைதான் முதல் காரணமாக இருக்கும். அடுத்தது கண் திருஷ்டியாக இருக்கும். இந்த இரண்டுமே சரி பண்றதுக்கு அன்றாட வழிபாடுகளே போதுமானது. தொடர்ந்து அதை பத்தி நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளை மட்டுமே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவாலயத்திற்கு கோயிலில் இருக்கக்கூடிய விளக்கிற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, அல்லது பசும் நெய் வாங்கி கொடுங்க, அல்லது தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுங்க. மற்ற எண்ணெய்களை வாங்கி கொடுக்க வேண்டாங்க. இந்த எண்ணெய், அதாவது இதில் எது கிடைச்சாலும் சரி, தீபத்துக்குன்னு எண்ணெய்கள் விற்கிறாங்க இல்லையா, அது வந்து நீங்கள் வாங்கி கொடுப்பதை காட்டிலும் இதை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது இன்றைய நாளில். நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா முன்னோர் சாபத்தை நீக்கி கொடுக்கும், நெய் வந்து பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும், தேங்காய் எண்ணெய் வந்து தோஷங்களை நீக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். இது மூன்றுமே முடிந்தால் வாங்கி கொடுக்கலாம், தவறு கிடையாதுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.